பதினஞ்சு நாள் வச்சிருந்த kadalaimittai என்ன நிலமா இருக்குன்னு நீங்களே பார்த்துடுங்க. ஒண்ணுமே ஆகல, நல்லா தான் இருந்த மாதிரி இருக்கு. மேலோடி மட்டும் லைட்டா ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி செவனப்பு மெர மாதிரி வந்து நிக்குது. ஒரு கடலை மிட்டாய் வச்சிருந்தோம், அது வந்து ஒரு துவாச மாதிரி ஆயிப்போச்சு. இடியாப்பம். நம்ம இப்ப எடுத்தாச்சு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இருந்த மாதிரி தான் இருக்குது. திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஜம்முன்னு இருக்குது. பூஞ்சைகள் பேக் போட்டிருந்தோம், ஆனா இது காணல. நம்ம நாங்க வந்து இடையிலையும் ஒரு நாள் வந்து பார்த்தோம், அப்பவும் இல்லை. இப்பவும் அந்த சைடில் வந்து பார்க்கதான் ஒண்ணுமே இருந்த மாதிரி இல்லை. அதனால ஏதாவது எலி ஏதாவது இருந்தாலும் ஓடி இருக்கும் அந்த கல்லுக்குள்ளோடி, அது ஏதாவது எடுத்துட்டு போய் சாப்பிட்ருக்கோம்.